அல்லாஹுடைய அன்பு அது விசாலமானது அல்லாவுடைய மன்னிப்பு அது மகத்தானது ரஹ்மத்துல்லாஹி வாசியா அல்லாவுடைய ரஹ்மத் அன்பு கருணை பாசம் இரக்கம் ஒரு அடியானோடு அது விசாலமாக இருக்கிறது அதே மாதிரி அல்லாவுடைய மன்னிப்பு அது பிரம்மாண்டமானது மகத்தானது அதற்கு எல்லை கிடையாது அந்த மன்னிப்பும் மிக மகத்தானது இந்த இரண்டையும் அல்லாஹு தாலா குரானில் பல இடங்களில் இணைத்து சொல்கிறான் சூர் அல் ஹைஜருடைய நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தன்னை அடையாளப்படுத்துகிறான் நபியை நீங்கள் சொல்லுங்கள் நபி ஐபாதி அன்னி அனல் ஹஃபூர் ரஹீம் கஃபூர் நபியை அதாவது நீங்கள் சொல்லுங்கள் என்னுடைய அடியார்கிடத்தில் என்னை பற்றி சொல்லுங்கள் நான் யார் தெரியுமா ஹஃபூர் மகத்தான மன்னிப்பாளன் அர் ரஹீம் விசாலமான அளவற்ற அன்புடையவன் நிகரற்ற அன்புடையவன் எல்லையில்லாத அன்புடையவன் என்று தாலா தன்னை அடையாளப்படுத்துகிற பொழுது இந்த இரண்டையும் சொல்லுகிறான் அல் ஹஃபூர் அர் ரஹீம் ஹஃபூர் மன்னிக்க கூடியவன் ரஹீம் அன்பாளன் இந்த இரண்டையும் அடைந்து கொள்வதுதான் மனித வாழ்வினுடைய இலக்கு அல்லாஹ் மன்னிக்கணும் அல்லாஹ் அன்பு காட்டணும் அல்லாட மன்னிப்பு இல்லாமல் செல்ல முடியாது அல்லாஹுடைய அன்பில்லாமல் சொர்க்கம் செல்ல முடியாது அல்லாஹுடைய அன்பை பெறாமல் அல்லாஹுடைய மன்னிப்பை பெற முடியாது அல்லாவுடைய மன்னிப்பை நாம் பெறாமல் அல்லாஹுடைய அன்பை பெற முடியாது அல்லாஹுடைய அன்பும் தேவை அல்லாஹுடைய அருளும் தேவை அல்லாஹுடைய மன்னிப்பும் தேவை மனிதன் பாவம் செய்யக்கூடியவன் எனவே அல்லாஹ் மன்னித்து கொண்டே இருக்கிறான் மன்னிக்கக்கூடியவன் நாம் நன்மை செய்கிறோம் ஆனால் அந்த நன்மை சுவர்க்கத்துக்கு போதாது ஆனால் அது அல்லாஹுடைய அன்பை பெற்றுத் தருகிறது அல்லாஹுடைய அன்பு சுவர்க்கத்தை பெற்றுத்தருகிறது எனவே அல்லாஹுத்தாலா இதை இரண்டையும் சேர்த்து சொல்கிறான் அவன் இந்த வசனத்தில் இருந்து தான் அல்லாஹ் கஃபூர் அல்லாஹ் ரஹீம் சூரா ஜுமர் ஐம்பத்தி மூன்றா வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ் கஃபூர் அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் இறக்க முடியவன் சூரா அல் ஃபுர்கான் எழுபதா வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் குரான அதிகமான இடங்கள்ல எல்லாம் சொல்கிறான் சூரா ஹயூர் நாற்பத்தி ஒன்பது சூரா ஸுமர் ஐம்பத்தி மூன்று சூர் அல் ஃபுர்கான் எழுவது நீங்கள் குரானை பிறட்டி பாருங்க ரஹீம் ஒகான் அல்லாஹ் ஹஃபூர் ரஹீமா அப்போ அல்லாஹுத்தாலா அவனுடைய மன்னிப்பு மகத்தானது என்பதையும் அவன் விசாலமான கருணையுடையவன் என்பதையும் அல்லாஹுத்தாலா குரானிலே சொல்கிறான் எனவே இந்த ரமலானுடைய காலம் இந்த இரண்டையும் அடைவதற்கான ஒரு பருவ காலம் முதலாவது பத்து இரண்டாவது பத்து மூன்றாவது பத்து என்று நாம் பிரித்து விட முடியாது எல்லா ரமலானுடைய எல்லா காலமும் அது ரஹ்மத்துக்குரியது எல்லா காலமும் மக்பிரத்துக்குரியது எல்லா காலமும் நரக விடுதலையை பெறக்கூடியது ஒரு மனிதன் அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் அக்சிரத்தையும் பெற்றுக்கொண்டால் அவன் நரகத்திலிருந்து விடுதலை பெறுவான் அல்லாவுடைய ரஹ்மத்தை ஒரு மனிதன் அடைய வேண்டும் அல்லாவுடைய அன்பை அடைய வேண்டும் அல்லாவுடைய மன்னிப்பை பெற வேண்டும் இதுதான் ரமல்லான் எங்களுக்கு ஒரு சிறந்த பயிற்சிக்கலமாக வந்திருக்கிறது நம்முடைய அமல்கள் அல்லாவுடைய அன்பை பெறுவதற்கு நம்முடைய வணக்கங்கள் அல்லாவுடைய அன்பை பெறுவதற்கு நாம் எந்நேரமும் நேரமும் அல்லாஹுவை வணங்குறதுக்கு வணங்குறதுக்கு அல்லா செய்கிறான் இப்போ நாங்கள் இஷாவுடைய தொழுகை ஃபர்லான தொழுகை தொழுகிறோம் ஃபரலான தொழுகை தொழும்பொழுது நாங்கள் அல்லாஹுடைய அன்பு இருந்தால் தான் எங்களால் தொழ முடியும் அதானே அல்லாஹுடைய அன்பு இருந்தால்தான் நாங்கள் தொழலாம் அல்லாஹ் நாங்கள் பாவத்திலேருந்து விலகி கொள்வதுக்கும் நன்மையை செய்கிறதுக்கும் அல்லாஹுடைய உதவி தான் கொண்டுதான் அல்லாவுடைய தோஃபிக்கு இல்லாமல் பாவத்திலேருந்து நாங்கள் விலகி கொள்ள முடியாது நன்மை செய்கிறதுக்கும் அல்லாட தோஃபிக்கு வேணும் அப்போ அல்லாவுடைய அன்பு இருக்க போய் நாங்கள் இஷா தொழுகிறோம் தொழுது முடிஞ்சோட என்ன சொல்வோம் தொழுதுட்டோம் நான் தொழுதுட்டேன் பெருமடிக்கு சொல்கிறேன் அல்ல ரசுலா அப்படி சொன்னாங்களா தொழுது முடிஞ்ச உடனே என்ன சொல்கிறோம் யாருதான் என்னை மன்னிச்சிரி அஸ்தாஃபிர் உல்லா நீ இறக்கப்பட்டு தொழக்கூடிய பாக்கியத்தை தந்த ரப்பே இறக்கப்பட்டு தொழக்கூடிய பாக்கியத்தை தந்த ரப்பே நான் நீ இறக்கப்பட்டும் நான் உன்னை துதிக்க வந்து என் மனசு ஏதாவது நான் தொழுகையில் ஏதாவது அப்படி தவறுகளை செய்தால் தொழுகையில் குறைகளை நான் செய்துவிட்டால் இந்த தொழுகை பரிபூர்ணம் இல்லை என்றால் அதற்கு நான் உன்னிடம் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் அல்லாஹுடைய உடைத்தவர் சல்லா செல்லம் இந்த உலகத்திற்கு அவர்களுடைய பிரச்சாரத்தை முடித்துவிட்டு விடைபெறுகிற பொழுது அல்லாஹு சொல்கிறான் நீங்கள் பெரிய வெற்றியையும் உதவியையும் பார்த்தால் பெருமைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அல்லாஹுடைய உதவியினால் வெற்றி அல்லாஹ்வுடைய உதவியினால் உங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைத்தது எனவே நீங்கள் செய்த இந்த பணிக்கு அப்பால் நீங்கள் அல்லாஹுடைய மன்னிப்பை ஆதரவு இசைவார் செய்யுங்கள் அல்லாவி புகழுங்கள் அல்லாஹ் அன்பு கொள்கிறான் அல்லாஹை புகழுங்கள் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் அல்லாவை இஸ்வார் செய்யுங்கள் அன்பு அன்புக்குரிய சகோதரர்களே நாம் எந்த ஒரு நல்ல செயலை செய்கிற பொழுதும் எந்த ஒரு வணக்க வழிபாடை செய்கிற பொழுதும் நாம் அல்லாஹுவை புகழுகிற அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிற இந்த நல்லமலை செய்கிறதுக்கு அல்லாஹ் எனக்கு அருள் செய்தானே என்ற அந்த பக்குவ நிலை உள்ளத்தில் வருவதை போன்று அல்லாஹ் எனக்கு உதவி செஞ்சும் அன்பு காட்டியும் நான் இபாதை செய்கிற பொழுது என்னிடத்தில் எஹ்லாஸில் குறைபாடு வந்து அல்லது ப பயபக்தியில குறைபாடு வந்து உயிரோட்டத்தில் குறைபாடு வந்தால் யா அல்லாஹ் நீ அதை மன்னிச்சிரு என்று இசுஃபார் செய்யக்கூடிய மனோநிலை இருக்க வேண்டும் சஹாபாக்கள் நல்லமல்கள் செய்வார்கள் தர்மங்கள் செய்வார்கள் ஆனால் அவர்களுடைய இதயங்கள் வஜிலா அவருடைய இதயங்கள் நடுங்கிக் கொண்டிருக்கும் அப்ப நல்லமல்கள் செய்கிற பொழுதே ஏன் இதயம் நடுங்குகிறது என்றால் இதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா அல்லாஹ் இதில் ஏதாவது குறைகளை அல்லாஹுத்தால் என்னுடைய குறைகளை பிடித்தால் நான் என்ன செய்வது எனவே அந்த இரண்டுக்கும் இடையில் தான் வணக்கங்கள் இருக்க வேண்டும் ஒரு மனிதன் சலபுசாலியன்களை பொறுத்தவரையிலே நன்மை செய்தால் அழுவார்கள் நன்மை செய்தால் பயப்படுவார்கள் ஆனால் இன்று இருக்கிற மனிதர்கள் சிரித்து கொண்டே பாவம் செய்கிறார்கள் அதுதான் வித்தியாசம் செலவுகளுக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா அவங்க நன்மை செய்வாங்க செஞ்சு போட்டு அழுவாங்க பயப்படுவாங்க ஏன் இதில் குறைபாடு இருக்குதா எஹலாஸில் குறைபாடு இருக்குதா அல்லாஹ் குற்றம் பிடிப்பானா அல்லாஹ் என்னை தண்டிச்சிருவானா நான் அல்லா என் மீது அமல் செய்கிறதுக்கு பாக்கியத்தை தந்தும் நான் அல்லாக்கு குறைபாடு வச்சிட்டே என்றால் இதில் முகசூதி கலந்து விட்டது என்றால் அல்லாஹ் என குற்றம் குடிப்பானா என்று பயந்தார்கள் அழுதார்கள் ஆனால் மருமையினுடைய அல்லாஹினுடைய சிந்தனை இல்லாத மனிதன் பாவம் செய்கிற பொழுதே சிரித்து கொண்டு பாவம் செய்கிறான் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாஹுடைய ரஹமத்தை ஒரு மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய ரஹமத்தை புரிந்தால் அவன் அல்லாஹுவிடம் எந்த நிலைக்கு அவன் சென்று விட்டாலும் அல்லாஹுவை நோக்கி திரும்புவதற்கு அவன் பயப்பட மாட்டான் ஒரு அன்பை புரிஞ்சு கொள்ளணும் அல்லாவுடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை புரிந்தால் அவன் ஒரு கணம் அல்லாவுக்கு மாறு செய்தாலும் என்னை மன்னிக்க என்னுடைய ரப்பு இருக்கிறான் என்று சொல்லி அவன் ரப்பின் பால் போவான் சில பொழுது சிலர் பாவம் செய்து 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 ஒரு கட்டத்தில் அல்லாஹ் என்னை மன்னிப்பானா அல்லாஹ் என்னை மன்னிப்பானா நானெல்லாம் தொழுதான ஏற்றுக்கொள்வானா என்று சொல்கிற ஒரு நிலை வருகிறது சிலர் பல பேர் கேட்பாங்க நாங்கள் இவ்வளோ பாவம் செய்கிறோம் எங்களோட தொழுகையில் இப்படியான குறைபாடுகள் இருக்கிறது நாங்கள் எப்படி தொழும் பொழுது பலவீனம் இருக்குது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா என்று சொல்லி நிறைய பேர் அல்லாஹ் மன்னிப்பானா என்ற ஒரு கேள்வியை எழுப்புவதை நாம் பார்க்கிறோம் அதனால தான் அல்லாஹுத்தாலா சொல்கின்றான் பொதுவா ஒட்டுமொத்த சமூகத்துக்கு ஒரு ஒரு வகுப்புல நல்ல முதலாவது இருக்கிறவரை கூப்பிட்டு முதலாவது வாரவரை கூப்பிட்டு உனக்கு நான் இதை தருவேன் இதை தருவேன்டா நியாயம் இருக்கிறவர்களிலே மிக மோசமான ஒருவரை அழைத்து அவனிடம் இருக்கிற உச்சகட்ட அந்தஸ்தையும் தரஜாவையும் அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அல்லாஹ் எப்படிப்பட்ட அன்பாளர் என்று பாருங்க அல்லா சொல்லான் யாயுஹல்ல ஆமனும் அல்ல அழைக்க இல்லை ஈமானில் முந்திய கொண்டவர்கள் வசாவிக்கு சாபிக்குண்டு அழைக்க இல்லை யாயுஹல்ல யாயுஹல்லீன ஆமனு ஈமான் கொண்டவர்களே மோமீன்களே முஸ்லீம்களே தக்குவா உள்ளவர்களே யாயுஹல்ல தக்குவா உள்ள மனிதர்களே என்றெல்லாம் அல்லாஹ் அழைக்க இல்லை அல்லாஹ் என்ன அழைக்கிறான் சொல்லுங்கள் சொல்லுங்கள் யா இபாதி அல்லதீன் என்னுடைய யா இபாதி அல்லதீன் தங்கள் மீது அளவு கடந்து அநியாயம் செய்து பாவம் செய்து தன் மீது ஒரு மனிதன் பாவம் செய்யறான்னு அவன் அவனுக்கு அநியாயம் செய்யறான் அப்ப அல்லாஹ் எப்படி அழைக்கிறான் யா இபாதி அல்லதின அஸ்ரஃபு அலஹுசிம் அதாவது அஸ்ரஃபு என்றால் அளவு கடந்து போறதுன்னு சொல்லுவோமே அளவு கடந்து தன் மீது அநியாயம் செய்தவர்களே பாவம் செய்தவர்களே எவ்வளவு நீ பாவம் செய்து விட்டாலும் நீ அடைய வேண்டாம் ரஹமத்தை சொல்ற நீங்க ரஹ்மத் அது விசாலமானது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஒரு கட்டுகள ஈமான் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி எனக்கு கிடைக்கும் என்பதில் ஒரு மோமின் சந்தேகம் கொள்ளக்கூடாது கூடாது அல்லாஹ்வுடைய அன்பு எனக்கு கிடைக்கும் என்பதில் ஒரு மூவின் சந்தேகம் கொள்ளக்கூடாது அல்லாஹ் சொல்கிறான் ல தஹ்னது ல தஹ்னதூ மிர் ரஹ்மதில்லா அல்லாஹிட அருளிருந்து நிராசை அடைஞ்சுடா இங்க அல்லாஹிட அருளில இருந்து நிராசை அடைபவர்கள் காஃபிர்கள்தான் அல்லாஹ் அதையும் குரானை சொல்றான் ல ஏய் அஸ் மிர் ரவுஹல்லா இல்லல் கௌமுல் காஃபிரோ அல்லாவுடைய அருளில் இருந்து நிராசை அடையவர்கள் அவர்கள் காஃபிர்களாக இருப்பார்கள் அப்போ எனவே நிராசை அல்லாஹுடைய விஷயத்தில் வந்துடவே கூடாது அல்லாஹ் என்னை மன்னிப்பான் உறுதியான நம்பிக்கை இந்த ரமலானுடைய காலத்தில் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும் என்னுடைய ரப் நான் என்னை பாவம் செய்தான் மன்னிப்பான் அதனால் நான் தொடர்ந்து பாவம் செய்யணும்ன்ற மனநிலையில் இருக்கக்கூடாது நான் செஞ்ச பாவங்களை ரப்பு மன்னிப்பான் அல்லாஹ் சொல்கிறேன் அல்லா சக்கர சுமர் ரஹ்மத் இல்லா இன்னல்லாஹையுதுனுப ஜமியா எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான் ஜமீ அப்ப ரஹ்மத் அல்லாஹ் அங்கே சொல்கிறாங்க ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க ரஹ்மத்துலேருந்து நீங்க நிராசை அடைய வேண்டாம் அப்போ நிராசை அடையலை என்றா அல்லாஹ் அன்பு அடைகிறதுக்கு நீங்கள் அல்லாஹிரத்தில் மன்னிப்பு கேளுங்க இன்னல்லாஹ் எஃப் ஃபிர் ஜமியா அல்லாஹ் எஃப் மன்னிப்பான் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் ஏன் இன்ன ஹூ அல்லா மன்னிக்க கூடியவன் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹுத்தால இறக்கமுடையவன் என்று அல்லாஹுத்தா அல்லா சூரத்து ஜுமர் உடைய ஐம்பத்தி மூணாவசனத்தில் அல்லாஹ் சொல்கிறேன் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே உலகத்தில் இருக்கிற பாவியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் நான் உனக்கு ரஹமத் செய்வேன் நான் உனது பாவங்களை மன்னிப்பேன் என்றால் இஹ்லாச நாங்கள் பாதுகாத்து கொண்டு அல்லாவுக்காக தொழுது அல்லாவுக்காக ஃபரல தொழுது இஷாவை தொழுது இஷாவுடைய சுனத்தை தொழுது கயாமுல்லில் தொழுது வித்திர தொழுது இப்படி இபாதத்துகள் எல்லாம் செஞ்சு அல்லாவை பற்றி பேசுகிற கேட்குற சபையில் இருக்கிற பொழுது அல்லாஹ் எங்களை கைவிட்டுருவானா நிச்சயமாக கைவிட மாட்டான் ஒரு பாவிக்கு அல்லா மன்னிப்பை கொடுக்கிறான் அல்லாஹு தாலா ஒரு பாவிக்கு அல்லா மன்னிப்பை கொடுக்கிறான் கையேந்துகிற பொழுது அல்லாஹ் மன்னிக்கிறான் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹு தாலா அதை உரித்தாக ஆக்கி வைத்திருக்கிறான் அப்ப அல்லாஹ் பாவியை அழைத்து சொல்கிறான் நீ உனக்கு நான் என்னுடைய ரஹ்மத்தை தருவேன் நிராசை அடையாதே என்றால் ருக்குவிலும் சுஜூதிலும் யா அல்லா யா அல்லா என்று அல்லாவை துதிக்கிற மனிதனை அல்லாஹ் மன்னிக்காமல் விடுவானா அன்புக்குரிய சகோதரிகளே அல்லாஹுத் ஆலா எங்களை அழைத்து சொல்கிறான் என்னுடைய மன்னிப்பு விசாலமானது எனவே நீங்கள் மன்னிப்பை நீங்கள் கேளுங்கள் என்னுடைய அன்பு விசாலமானது அன்பை நீங்கள் கேளுங்கள் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே இந்த ரமலானுடைய காலம் அதற்கான சிறந்த ஒரு காலம் அல்லாஹுடைய அன்பை அடைவதற்காக அதிகமாக மிக மிக அழகிய முறையில் அமல்களை நாம் செய்ய வேண்டும்